என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி இருபத்தி ஒன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை மித்ரன் வீட்டிற்கு வரும்போது இயல் மிகுந்த மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் அனைவருக்கும் ஸ்வீட் கொடுத்து கொண்டிருக்கிறாள். மித்ரனை கண்டதும் அவனுக்கு கொடுப்பதா வேண்டாமா என்று யோசித்தவள் தயங்கி தயங்கி அவன் அருகில் வந்து ஸ்வீட் பாக்ஸை அவனிடம் நீட்டினாள். அதை கண்டு இசை, சுமித்ரா அம்மா இருவரின் இதயத்தின் தாளம் தப்பியது. அத்தை, அவருக்கு தான் இவ்வளவு பிடிக்காதே, இவ ஏன் தேவையில்லாம ஸ்வீட் பாக்ஸை எடுத்துட்டு போய் அவர்கிட்ட நீட்டுறா? அதையே தாம்மா நானும் யோசிக்கிறேன். ஆனா அவ பக்கத்துல இருந்து பார்த்தா அவ செய்யறது தானே சரி. வீட்டுல எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்கும் போது வந்துட்டான், அவனுக்கு மட்டும் கொடுக்காம இருக்க முடியுமா என்ன? அதுதான் எடுத்துட்டு போய் நீட்டுறா. ஆனா இவனுக்கு தான் மரியாதையே தெரியாதே, அவளை அவமானப்படுத்தி அனுப்பிடுவான். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவர்கள் பார்வை மித்ரனின் மீதுதான் இருந்தது. அவள் பாக்ஸை நீட்டியும் அவன் ஸ்வீட்டை எடுத்துக் கொள்ளாமல் என்ன விசேஷம் என்று கேட்டான். என்னுடைய அண்ணன் புது தொழில ஸ்டார்ட் பண்ணிட்டான். அப்படியா? ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். கண்டிப்பா ஸ்வீட் எடுத்து கொண்டாட வேண்டியதுதான். ஸ்வீட்டை எடுத்துக்கொண்டவனை இயல் உட்பட அனைவரும் வியப்போடு பார்த்தனர். என்ன அப்படி பாக்குற? நீ இந்த வீட்டை விட்டு போற நாளுக்கான முதல் படியாச்சே, கொண்டாடாம இருக்க முடியுமா? சீக்கிரமா உன்னுடைய அண்ணனுடைய பிசினஸ் சூடு பிடிக்கணும். நீ சீக்கிரமா இந்த வீட்டுல இருந்து போகணும். அது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இந்த நாள் உனக்கு சந்தோஷமான நாளா இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமான நாள். ஸ்வீட்டை சாப்பிட்டபடியே கூறியவன் மாடிக்கு செல்ல அவள் விழிகள் பனித்து விட்டன. அதை கண்ட இசை எழுந்து அவள் அருகில் வந்தாள். இது உனக்கு தேவையா? உன்னுடைய மகிழ்ச்சியை கொண்டாட நாங்க இருக்கோம்ல, அது போதாதுன்னா அவர்கிட்ட கொண்டு போய் ஸ்வீட் பாக்ஸ நீட்டின. இயல் பதில் ஒன்றும் கூறவில்லை. அறைக்கு வந்த மித்ரனுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி தாழவில்லை. இனியன் புது தொழிலை துவங்கிவிட்டான். இந்த நாள் பார்த்து அவர்களுக்கு குழி பறித்த அந்த கருப்பு ஆடு தானாக வந்து தலையை நீட்டி மித்ரனின் முன் நிற்கிறது. அதை சும்மா விடுவானா? இயலுக்கும் அவளது வீட்டாருக்கும் அவன் எப்படி நயவஞ்சகமாக குழி பறித்தானோ அதே போன்று அவனுக்கும் ஒரு குழி பறிக்கத்தான் இரண்டு நாள் கால அவகாசம் எடுத்திருக்கிறான் மித்ரன். அதை எப்படி நம்ப வைத்து கழுத்தை அறுப்பது என்றுதான் அவன் மனம் இன்று காலையிலிருந்து யோசித்துக் கொண்டிருக்கிறது. அவனை கண்ட அந்த நொடி, அது அவன்தான் என்று உறுதிப்படுத்திக் கொண்ட அந்த நொடி, அவனை அப்படியே இழுத்து வந்து இயலின் காலடியில் போட வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது.
ஆனால் அவசரப்படக்கூடாது அல்லவா? பொறுமையாக யோசித்து இயலையும் அவள் குடும்பத்தையும் அவன் எப்படி வஞ்சித்தானோ அது போல அவனை வஞ்சிக்க வேண்டும். அதனால் தான் அந்த அளவு பொறுமை காத்தான் மித்ரன். இப்போது குளியலறைக்கு செல்லும் போதும் அவன் மனம் திட்டங்களை அழகாக தீட்டிக் கொண்டே இருந்தது. இரவு எட்டு மணி ஆன போது மித்ரன் மாடி இறங்கி வந்தான். உணவு மேஜை முன் சூடான உணவுகள் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அவனோடு அம்மா இசை இருவரும் உண்ண அமர்ந்தனர். இயல் ஏதோ வேலையாக இருப்பதை அவன் ஓரப்பார்வை கண்டது. மித்ரா, நாளைக்கு ஒரு ஓவிய கண்காட்சி இருக்கு. நீ மதியம் சாப்பிட வரும்போது எங்களை அந்த கண்காட்சிக்கு கூட்டிட்டு போவியா? அம்மா தான் கேட்டார். ஏன் சரவணன் இல்லையா? இல்ல, அவனுடைய மனைவிக்கு குழந்தை பிறந்திருக்கு. அவன் ஒரு வாரம் லீவு போட்டிருக்கான். காரை ஓட்ட ஆள் இல்ல. அம்மா கூற, நாங்க காரை எடுத்தா இந்த வீட்டுல யாருக்கும் பிடிக்காதே. இசை கூற, அண்ணி நீங்க காரை எடுத்தா யாருக்கும் பிடிக்காதுன்னு யாரு சொன்னா? எப்ப நீங்க காரை எடுத்தாலும் கொண்டு போய் ஏதாவது மரத்துல இல்ல கம்பத்துல இல்ல ஏதாவது வீட்டு கேட்ல இல்ல ஏதாவது வீட்டு சுவர்ல மோதிக்கிறீங்க. நீங்க மட்டும் இல்ல, அம்மாவும் அப்படிதான். அதனாலதான் உங்க ரெண்டு பேரையும் கார் எடுக்க வேண்டான்னு நாங்க சொல்றோம், உங்க நன்மைக்காக. சரி, அது உண்மையாவே இருக்கட்டும். அப்போ உங்க அண்ணனும் தம்பியும் இல்லாத இந்த இடத்துல, சரவணனும் இல்லாத இடத்துல உங்க உதவியை தானே நாங்க நாட முடியும். நானும் உங்களை கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லலையே. கூட்டிட்டு போவீங்களா? கண்டிப்பா. அப்படின்னா நீங்க மதியம் வர்றதுக்குள்ள நாங்க ரெடியா இருக்கட்டுமா? சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிடலாம். கண்டிப்பா. Thank you Mithran என்றாள் இசை. உணவை முடித்துக் கொண்டு மித்ரன் மாடி ஏறி சென்ற பின், இயல், நீயும் ஓவிய கண்காட்சிக்கு வரியா? இசை கேட்டாள். வர ஆசையா தான் இருக்கு மேம், ஆனா சார். அதெல்லாம் பரவாயில்ல, அவரை விட்டு தள்ளு. நீயும் கூட வர போறேன்னு மித்ரனுக்கு தெரிய வேண்டாம். கடைசி நேரத்துல நீ வந்து கார்ல ஏறும்போது வேண்டாம்னா சொல்ல போறாரு. இல்ல மேம், ஏதாவது பிரச்சனை ஆயிடும். எந்த பிரச்சனையும் ஆகாது, நீ நாளைக்கு ரெடியாயிரு. ஆமாம் ஐயல், நீ நாளைக்கு ரெடியாயிரு. சுமித்ரா அம்மா இசை இருவரும் அவரவர் அறைக்கு சென்று விட்டனர். இயலும் மற்ற வேலையாட்களும் தங்கள் வேலைகளை முடித்துவிட்டு உணவை முடித்த பிறகு படுக்கைக்கு சென்றனர். அறைக்கு வந்ததும் இயலின் மனதில் நேற்றைய நிகழ்வுகள் தான் ஓடி வந்தது. நேற்றுக்கு ரூம்குள்ள வந்தது மித்ரன் தானா? இல்ல யாரும் வரலையா? எனக்கு தான் அப்படி தோணிச்சா? அவளால் ஒரு நிலையான முடிவுக்கு வர முடியவில்லை. மீண்டும் அவள் மனதில் குழப்பங்களும் சந்தேகங்களும் எழுந்தது. படுக்கையில் உருண்டு புரண்டு படுக்கும் போது நாளை ஓவிய கண்காட்சிக்கு செல்ல வேண்டுமா என்று அவள் மனம் யோசித்தது. அப்போதுதான் மித்ரன் வரைந்த அவளது ஓவியம் அவள் நினைவுக்கு வந்தது. அந்த ஓவியத்தை ஒரு வாரம் அப்படியே பார்த்து பார்த்து ரசித்தவளுக்கு ஒரு பயம் வந்துவிட்டது. அது ஒரு ஓவியமாக அல்ல, அவளை படுத்திருப்பது போல் அல்லவா அழகாக தீட்டி வைத்திருக்கிறான். அவள் முகத்தில் கூட நாணம், காதல், ஆனந்தம் என்று ஒரு கலவையான பாவம் அல்லவா தெரிகிறது.
இந்த ஓவியம் அற்புதம்தான். ஆனால் இதை யாராவது பார்த்துவிட்டால் அவள் மானம்தானே போகும். அதை எவ்வளவுதான் பத்திரப்படுத்தி வைத்திருந்தாலும் என்றாவது எப்போதாவது யார் கண்ணிலாவது சிக்கிவிட்டால் என்ன செய்வது? அவள் அந்த அழகான ஓவியத்திற்கு உடைகளை வரைய ஆரம்பித்தாள். ஓவியத்தில் அவள் அந்த அளவு கை தேர்ந்தவள் இல்லைதான். ஆனாலும் வரைய ஆரம்பித்து விட்டாள். அவளது மார்பகங்களை முதலில் முழுமையாக மறைத்தவள் இடுப்பின் மடிப்புகளை ரசித்து ரசித்து வரைந்திருக்கும் மித்ரன் என்ற அந்த ஓவியனுக்கு மதிப்பு கொடுத்து இடுப்பை அப்படியே விட்டுவிட்டு இடுப்புக்கு கீழே அழகான பாவாடையை வரைய ஆரம்பித்த போதுதான் அவளது செல்போன் ஒலித்தது. எடுத்து பேசியவள் அன்று ரத்தம் கொடுத்த அதே தோழிக்கு மீண்டும் ரத்தம் கொடுக்க வேண்டும் என்ற தகவலை தொடர்ந்து மருத்துவமனைக்கு புறப்பட்டாள். அவசரத்தில் வரைந்து முடியாத ஓவியத்தை அப்படியே மேஜை மீது வைத்துவிட்டு தான் சென்றாள். அந்த ஓவியத்திற்கு உடைகளை இயல் வரைந்திருந்தாலும் ஓவியத்தை சிதைத்து விடாமல் இலைமறை காய் போல் ஓவியத்தின் தனித்துவத்தை கலைத்து விடாமல் தான் வரைந்திருந்தாள். யார் அந்த ஓவியத்தை எடுத்து பார்த்தாலும் அந்த ஓவியம் வரைந்து முடிந்த பிறகுதான் உடை வரையப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரியும். தோழிக்கு ரத்தம் கொடுத்துவிட்டு வீடு திரும்பியவள் அக்கா, அப்பா, அம்மா, அண்ணனோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் ராஜீவை கண்டாள். அவன் பார்வை தன் மீது மேய்வது போல் அவளுக்கு தோன்றியது. என்னம்மா இயல், ரத்தம் குடுத்துட்டியா? அப்பா தான் கேட்டார். ஆ, குடுத்துட்டேன்பா. அவள் மாடியை நோக்கி செல்ல, இயல் டீ ரெடி ஆயிட்டு இருக்குமா, டீ குடிச்சிட்டு போ, அம்மா தான் அழைத்தார். இல்லம்மா, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். அவள் மாடி ஏறி தன் அறைக்கு வந்தாள். அறைக்குள் வந்தவள் குளியல் அறைக்குள் சென்று திரும்பும் போது தான் மேஜை மீது அப்படியே வைத்து சென்ற ஓவியத்தின் நினைவு வர ஓடி வந்து மேஜையை பார்த்தாள். ஓவியம் மேஜையில் இல்லை. அதை கண்டு திகைத்து போனவள், அது எங்க போச்சு? பறந்து கீழே விழுந்துடுச்சா? அறை முழுவதும் தேடி பார்த்தாள். ஆனால் ஓவியம் அறையில் எங்கும் இல்லை. படுக்கையின் அடியில், பீரோவின் அடியில் எல்லாம் தேடி பார்த்து விட்டாள். ஆனால் ஓவியம் இல்லை. யாராவது என்னுடைய ரூமுக்கு வந்திருப்பாங்களோ? அதை பார்த்துட்டு எடுத்துட்டு போயிட்டாங்களோ? அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ, யார் அது? அக்கா, அண்ணன், அப்பா, அம்மா. அவள் உடல் நடுங்கியது. இப்படி ஒரு ஓவியத்தை வரைந்தது யார் என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது? பயந்து பயந்துதான் அவள் அறையிலிருந்து வெளியே வந்தாள். மாடி இறங்கி வந்தவள் இனியாவின் அருகில் வந்து அமர்ந்தாள். பயம் கலந்த அவளது விழிகள் அப்பா, அம்மா, அண்ணன், அக்காவை பார்த்தது. ஆனால் அவர்கள் எப்போதும் போல் இயல்பாக தான் இருக்கிறார்கள். மிகவும் தற்செயலாக தான் அவளது விழிகள் ராஜீவின் மீது பட்டது. அவன் விழிகள் அவள் உடலில் ஊர்ந்தேறுகிறது. அனைவரும் டீ பருகி கொண்டிருக்கிறார்கள். அவளுக்கும் டீ வந்துவிட்டது. அதை வாங்கி அவளும் பருக ஆரம்பித்தாள். ஆனால் இடையிடையே அவளது விழிகள் ராஜீவை உரசி சென்றது. அவன் விழிகளில் ஏதோ தவறு தெரிகிறது. என்னாச்சு இவருக்கு? இவர் ஏன் இப்படி பாக்குறாரு? அப்படியே என்ன தூக்கி சாப்பிடுற மாதிரி. லேசாக நெளிந்த இயல், அக்கா நீதான் என் ரூமுக்கு வந்தியா என்று கேட்டாள்.
இல்லடி, ஏன் கேக்குற? என்னுடைய ரூம்ல இருந்த ரொம்ப முக்கியமான ஒரு பேப்பரை காணோம். எங்க வச்சிருந்த? டேபிள் மேல. பறந்து கீழே விழுந்திருக்குண்டி. அதை யாரு எடுத்துட்டு போக போறா? ரூம் ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், அதை எங்கேயும் காணோம். கட்டில் கடியில பீரோ கடியில எல்லாம் பாரு, பறந்து போய் விழுந்திருக்கும். அங்கேயும் பார்த்துட்டேன், அதை காணோம். நீ ரூம்க்கு வரலையா? நான் வரலடி. அப்பா, அம்மா, அண்ணன் யாராவது? இல்லடி, நீ வெளியே போனதும் நானும் அம்மாவும் ஷாப்பிங் போனோம். இப்பதான் வந்தோம். வரும்போது ராஜீவ் அண்ணா வீட்டுல இருந்தாரு. வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலாச்சு. ரொம்ப முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும், அதனாலதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. நாங்க வந்த பிறகுதான் அப்பாவும் அண்ணனும் வந்து சேர்ந்தாங்க. அவளுக்கு ராஜீவ் மீது சந்தேகம் வந்து விட்டது. இவர் தான் ரூம்குள்ள வந்திருப்பாரோ? ச்சே, இவர் பார்வையே சரியில்லையே. ஆனா இவர் எதுக்காக என்னுடைய ரூமுக்கு வரணும்? அவள் ஓர பார்வையை வீசி அவனை பார்த்தாள். டீ பருகி கொண்டிருப்பவனின் விழிகள் அவளை பருகுகிறது. இவர் மேலதான் சந்தேகமா இருக்கு. ஆனா எப்படி கேக்குறது? ஓவியத்தை பற்றி கேட்கவா முடியும்? அவ்வளவுதான். விழிகளை தாழ்த்தி அவனை பார்க்காமல் இயல் அமர்ந்திருந்த போது கூட அவனது விழிகள் அவள் உடலில் ஒட்டிக் கொள்வது போல் அவளுக்கு தோன்றியது. அவனது அந்த பார்வையை அவளால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. டீ பருகி முடித்தவன் கப்பை டீப்போ மீது வைத்துவிட்டு, இயல், உனக்கு ஓவியம் வரைய தெரியுமா என்று கேட்டான். அவனது அந்த கேள்வியில் அவன் மீது இருந்த சந்தேகம் அவளுக்கு உறுதியானது மட்டுமல்ல, அவளை அதிரவும் வைத்தது. அப்படின்னா இவன் தான் ரூம்குள்ள வந்திருக்கான், அந்த ஓவியத்தை இவன் தான் எடுத்திருப்பான் போல. என்ன பண்றது, எப்படி கேக்குறது? என்ன இயல் பேச மாட்டேங்கிற, உனக்கு ஓவியம் வரைய தெரியுமா? ஓவியமா? ஏன் கேக்குறீங்க? சும்மாதான் கேட்டேன். ஏன்பா திடீர்னு இப்படி ஒரு கேள்வி? அப்பா தான் கேட்டார். இல்ல அங்கிள், இயலோட நீளமான விரல்களை பார்க்கும்போது நல்ல ஓவியம் வரைய தெரிஞ்ச உங்க விரல் மாதிரி தோணுது. ஓவியம் வரைகிற எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பர்களுடைய விரல்கள் கூட இந்த மாதிரி நீளமா தான் இருக்கும். அதுதான் கேட்டேன். டீ பருகி முடித்த இயல், அப்பா இன்னும் ரெண்டு நாள்ல எனக்கு எக்ஸாம் வருது, படிக்கணும் என்று கூறி எழுந்து கொள்ள, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலையே இயல். திரும்பி அவனை கோபமாக பார்த்த இயல், எனக்கு ஓவியம் எல்லாம் வரைய தெரியாது என்று கூறிவிட்டு மாடிக்கு வந்து விட்டாள். ராஜீவ் சென்ற பிறகு மாடி இறங்கி வந்த இயல் சமையல் செய்யும் அம்மாவிடம், ராஜீவ் அண்ணா மாடிக்கு போனாரா என்று கேட்டாள். ஆமாம்மா, வந்து ரொம்ப நேரம் ஆயும் உங்க யாரையும் காணோமா, போர் அடிக்குது, நான் வீடு அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரேன்னு சொல்லி மாடிக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. ஏமா கேக்குறீங்க? இல்ல சும்மாதான் கேட்டேன். ஓவியத்தை எடுத்தது அவன்தான் அவளுக்கு உறுதியானது. அன்றிலிருந்து ராஜீவின் நடவடிக்கையில் ஒரு மாற்றத்தை அவளால் காண முடிந்தது. அவன் பார்வை தன் மீது தவறாக ஊர்ந்தேறுகிறது என்பதையும் கண்டவள் அவன் வீட்டிற்கு வரும்போது அவன் முன் செல்வதையே தவிர்த்தாள். அந்த ஓவியம்தான் தங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டதோ, அந்த ஓவியம்தான் அவனுக்கு தன் மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி விட்டதோ என்ற சந்தேகம் அவளுக்கு இன்றளவும் இருக்கிறது. இப்படியே ஏதேதோ சிந்தித்து சிந்தித்து உறங்கி போனாள் இயல்.
பகுதி இருபத்தி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.